Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv liveல நம்ம பார்க்க போறது நெல்லையில் பேரறிஞர் அண்ணா அவர்களின் பிறந்த தினத்தை முன்னிட்டு மாநகராட்சி மேயர் ராமகிருஷ்ணன் அவரது திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து 25வது வார்டு பகுதியில் சபா கூட்டத்தை நடத்தி பொதுமக்களின் கோரிக்கைக்கு உடனடி தீர்வு ஏற்படும் வகையில் அதிரடி நடவடிக்கையை மேற்கொண்டார். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். தமிழகம் முழுவதும் பேரறிஞர் அண்ணாவின் பிறந்த தின விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக நெல்லை மாநகராட்சி அலுவலகம் முன்பு அமைந்துள்ள அண்ணாவின் உருவ சிலைக்கு நெல்லை மாநகராட்சி மேயர் ராமகிருஷ்ணன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்.
பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவின் புகழ், தமிழ் மொழியின் வளர்ச்சிக்கு பாடுபட்ட அண்ணாவின் புகழ், தமிழரின் வாழ்விற்கு பாடுபட்ட அண்ணாவின் புகழ், தாய் தமிழ்நாட்டிற்கு தமிழ்நாடு என்று பெயர் சூட்டிய அண்ணாவின் புகழ், கொள்கை சிங்கம் தலைவர் அண்ணாவின் புகழ், கலைஞரின் தலைவர் அண்ணாவின் புகழ்.
இதனைத் தொடர்ந்து நெல்லை மண்டலத்திற்குட்பட்ட 25வது வார்டு டவுன் மார்க்கெட் பகுதியில் பகுதி சபா கூட்டம் மேயர் ராமகிருஷ்ணன் அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பொதுமக்களிடமிருந்து கோரிக்கை மனுக்களை பெற்றுக்கொண்ட மேயர் அதன் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியும் அளித்தார். இதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை மேயர் ராமகிருஷ்ணன் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் பகுதி சபா தலைவர் வட்ட பிரதிநிதி ஷேக் பிள்ளை, பேட்டை பகுதி செயலாளர் நமச்சிவாயம் என்ற கோபி, 25வது வார்டு வட்ட செயலாளர் சுந்தரராஜன் என்ற அருள், வட்ட பிரதிநிதிகள் சத்ய ஆறுமுகம், லக்ஷ்மணன், 25வது வார்டு துணை செயலாளர் ராஜகோபால் மற்றும் பாஸ்கர், காசி விஸ்வநாதன், பேச்சாளர்கள் ராவணன், நெல்லை முத்தையா உள்ளிட்ட திமுக பிரமுகர்கள் பலரும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். இந்த பகுதி சபா கூட்டத்தில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு தங்களின் கோரிக்கை மனுக்களை மேயரிடம் வழங்கினர்.